ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கிளம்பியாச்சு ரெண்டு பேரும் நேரமாகவே. ஆனால் வேன் இன்னும் காணோம். அழுகக்கூடாது. இங்கே வேறு சிரிக்கிறாங்க பாரு. ஐ குட் கேர்ள்.
உடம்பு சரியில்லை பாவம், காய்ச்சலாட்டம் அடிக்குது என்ற மடியில் உட்கார வச்சுக்கிற சுடுது அப்படியே எனக்கு.
இன்னைக்கு நைட்டும் இப்படியே இருந்தால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஏமா நேற்று இப்படி தான் இருந்துச்சு.
ஆமா,
சரி ஈவினிங் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு பார்த்தா நைட் ஆக ஆக அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போது மறுபடியும் டானிக் கொடுத்துருக்குறேன்.
கண்ணெல்லாம் செவ செவன் இருக்குது குழந்தைக்கு.
ஃபேஸே ஒரு மாதிரி இருக்கும் பாருங்க இங்கே. அதனால தான் கொஞ்சம் அழுகுது. நைன் நைன் வீட்லேயே. அதனால தான் ஃபேஸ் இப்படி இருக்குது. அதனால் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, குட்டி கிளிப் குத்திக்குது ஆறாவது நாளாக. ரெட் கலர் கிளிப்பு சூப்பராக இருக்குது. அதான் இங்கே வேறு சுகாஸ், இங்கே வேறு நல்லா இருக்கு ஒரு சுகாஸ். இங்கே வேறு ஆராதனா. சரி இங்கே வேறு இங்கே வேறு இங்கே வேறு இந்தா. இங்கே பாசி புதுசா? இங்கே
నేను கோழிக்கு கதவு திறந்துட்டியா உள்ள ஓடியாந்துருச்சல்ல.
வணக்கம் சொல்லு. வணக்கம். எதுவுமே சொல்லலையாமா இன்னைக்கு, ஒரே அழுகை. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போடுன்னு சொல்கிறீங்க, எங்கேங்க ஃப்ரெண்ட்ஸ் டைமே இருக்க மாட்டேங்குது. ஏமா இன்னைக்கு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி அதுக்குள்ளே டைம் இல்லை. லஞ்சுக்கு வந்து என்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் கொடுத்துருக்குறோம். சாப்பாட்டில் போட்டு கிளறி கொடுத்துருக்குறேன் ரெண்டு பேர்த்துக்கும். ஸ்நாக்ஸுக்கு வந்து வெள்ளை சுண்டல் வேக வச்சு கொடுத்துருக்குறேன். அதுதான் இன்னைக்கு ஸ்நாக்ஸ். ஏன் சுகாஸ் சுகாஸ் ஃபேஸை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ வெண்டைக்காயா. நேற்று நைட்டு வெண்டைக்காய் குழம்பு வையின்னு சொல்லிச்சு.
கரிஞ்சுண்டலை தான் இரும்பு சத்து அதிகம். இனிமேல் கரிஞ்சுண்டலே வாங்கிட்டு வாங்க, வெள்ளை சுண்டல் வேண்டாம்.
ம் இதுதான் இன்னைக்கு வந்து லஞ்சுக்கும் ஸ்நாக்ஸுக்கும். ஆராதனா குட்டி ஸ்பூனில் சாப்பிட்டு வந்துருமா சீக்கிரம். நேற்று அழகாக வந்து சொல்லுச்சு, குவா குவா வாத்து குள்ளமணி வாத்து, அந்த ரெண்டு லைன் நல்லா சொல்லுச்சு. இப்படி என்னமோ சைகை வண்டி பண்ணி சொல்லுச்சு. இப்போ அழுதுட்டு இருக்கிறனால சொல்லாது, நல்லா ஆக்டிவாக இருக்கும்போது சொல்ல சொல்ல அழகாக சொல்லு. வாயில் வைக்கக்கூடாது.
கீழே விட்டுறாதங்க தங்கமா இல்லையா?
இதுக்கு ஃபேண்ட்டு போட்டுவிட்டா வேண்டாங்குது, பாவாடை போட்டு விட்டாலும் வேண்டாங்குதுமா, குத்துதாம்மா வண்டியில் போகும்போது அப்படிங்குது, அழுகுது.
இப்படி போட்டுவிட்டா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா?
அதுதான் எனக்கு பயமா. இது குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
பேசினாங்கன்னா
இது என்னது தண்ணி தானே.
ஏதாவது பேச போறாங்க. ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட் போட்டுள்ளேன்னு.
ஸ்கர்ட்டு போடலைன்னாலும் பேச மாட்டாங்க. அப்புறம் இது அழுகுது, என்ன செய்யறது? வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சுகாஸ் சுகாஸ் பாருங்க, கோட்டுக்கு போடுற ட்ரெஸ் எடுத்து போட்டு மேலே கோட் போடல.
ஓ.
சென்னிமலையிலிருந்து பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டு இறக்கியுள்ளனர். வாயப்பாரு வேணும்னு. ஏய் கமெண்ட்ல உங்கள் வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. நான் மரியாதை கொடுக்கறது இல்லையா?
இங்க பாரு, எப்பவுமே நீ வா போன்னு தான் நான் பேசுவேன்.
ம்.
அவங்க வந்து நீங்க வாங்க போங்க அப்படின்னு பேசணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
நான் என்ன பண்றது, கேமரா ஆன் பண்ணேன்னா இனிமே அப்படித்தான் வருவேன்.
ம்.
ஏங்க என்ன பண்றீங்க சக்திங்க அப்படின்னு.
ம்.
சரியா, நீ என்ன சொல்லணும் அதுக்கு?
சரிங்க.
வாங்க வாங்கினாவே அங்க சிரிப்பு அப்படியே புன்னகை பூக்கு. இங்க வேற முகத்தை காட்டு. அந்த அண்ணாவை பேச சொல்லுங்க, அந்த அண்ணாவை பேச சொல்லுங்க, ரொம்ப நல்லவர் வல்லவருங்கிறாங்களே.
ம்.
கேமரா முன்னாடி அப்படியே சைலண்டா இருந்திருந்து அப்படியே சைலண்ட் கில்லர் மாதிரி வேலை பார்த்துட்டுற. ஃப்ரெண்ட்ஸ், கேமரா முன்னாடி தான் அப்படி தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டெரரு, காட்டு மிராண்டி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சுகாசை கண்டபடி பேசிட்டு இருந்துச்சுங்க. அப்போ ஒரு வீடியோ எடுத்து போடுற மாதிரி இனிமே பேசும்போது அப்போதான் உன்னை பற்றி தெரியும். ஆ அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரிலாம் இல்லை. கோவம் வந்து அது அப்படித்தான் கொஞ்சம் சைக்கோவாயிரு. அது எல்லாருமே அப்படித்தான், நானும் அப்படித்தான். என்ன சொல்றது, வீடியோ முன்னாடி பேசவே மாட்டேங்கிறாங்க அண்ணா அப்படிங்கிறாங்களே. பேசு,
என்ன சொல்ல வரேனே தெரியல.
கேமராவை ஆன் பண்ணிக்கிற, நீ வாட்டி பேசிட்டே இரு. மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புற சொல்லு.
நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு முடிச்சு பேசுறேன். நிமிரல.
சாப்பிட்ற இடத்த பாருங்க, பெட்டு மேலே உட்காந்து எப்படி நல்ல பழக்கம் வழக்கம். ஆ
நாம்பா.
நாம கீழே வாசல்ல டாடு.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அது எப்பவுமே நீ வாப்பான்னு பேசி பழகிருச்சு. நிறைய பேர் வந்து நல்லா கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. நான் கூட என்னை திட்டுவீங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல. இன்னைக்கு வந்து என்ன சாப்பிட்டுக்கிறாங்கன்னா, நைட்டு வச்ச சுண்டல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிறாங்க. காலையில் வந்து வெண்டைக்காய் பொரியல், ரசம். இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்.
ஓ.
போயிரு போயிரு அப்படிங்கிறது வருங்க ஒரு மிருகம்.